காட்டு புலி ஒண்ணு காயம்பட்டு போச்சு, காரணம் யார் சொல்லம்மா? மேற்கட்சி மயில மேகாட்டு கோவிலில கதை ஒண்ணு நடக்குதம்மா. கொட்டு சத்தம் குலவ சத்தம் கேட்கலையா அம்மா தாயி? வெட்டருவ சுளையில ஏந்தி வாடி அம்மா தாயி.
ஏண்டா அதுக்கு மேலே வரி தெரியலையாடா? பூரா நம்ம கம்பெனி ஆளுக்கு தானடா. தம்பி இதை இறக்கி வச்ச ஆளு கொஞ்சம் வாங்க, ஒரு 500 வாங்கிட்டு போ. என் முண்டை பாதி சென்ட்ரா வைடா. This loose. ஆமாண்ணே சிங்கா. டைட் பண்ணேன். அதே மாதிரி வை, அதே மாதிரி அதை வை. தண்ணி கோலா மாதிரி ஆக்கிட்டான்டா மைக் சட்டை. யார் வச்சிருக்கா? கட்டி காத்த கோட்டை சரிஞ்சு போச்சு. எத்தனை பேரை விட்டுட்டு போனீங்களோ? நிறைய பேர் விட்டுட்டு போயிருப்பீங்களே. பைக்கில் வந்தாளுங்க சார் போய்ப்பா. ஆதி தம்பி இப்போ சிரிக்கக்கூடாது, சூத்தரிச்சு போவேன். சீரியஸாக ஜாமியம் கொடுக்கும்போது சிரிப்பு மச்சிருவாரு. நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக லீவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இவ்வளோ நேரம் உட்கார மாட்டாங்க. வீட்டில் அம்மா அப்பா சொல்லுவாங்களா, விடிய விடிய முழிச்சு விட்டு பிள்ளை தூங்கு பாய், நாளைக்கு பள்ளிக்கூடம் போயிடலாம்னு. Sir please. எங்க மைச்செட்டில் ஆள் குறையுதுங்க, சம்பளத்தை கொடுத்து விரட்டி விட்டிடலாங்க. தூக்கம் வருதா? அரி அரி நமச்சிவாயே, குருவே நமச்சிவாயே, குருலிங்க நமச்சிவாயே. முந்தி வீதொந்தி நாயகனே, எப்பே முருகனுக்கு முத்தவனே, ஆனை தந்த முகம் அடங்கி தந்த முகம், பேனை வைத்தோனே பெருச்சாலி மகனே. என் நாவில் குடியிருந்து நல்லோசை மங்கிடாமல், என் குரலும் தடுமாறாமல் குரலோசை மங்கிடாமல், கள்ளிசரி பிறகரையில் வீட்டிருக்கும் முனியாண்டிய நான் வணங்கி நான் உன் பாதம் தஞ்சம் என்று திணையத்தொரு மண்ணில் இருக்கக்கூடிய என் கருப்பனை நான் வணங்கி எந்த குதிரையில வரப்போற இந்த கீழக்கோட்டை சாமியெல்லாம் பார்க்க நீ சொன்ன சொல்லு மாறாது. குறிவாக்கு வந்தியா நீர்மலைக்கு வந்தியா?
சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீர்மலை எடுத்தா எடுப்பா.
Hello hello
hello,
எந்த ஊரு?
இங்கே இங்கிட்ட
என்ன ஊருன்னே கேட்டேன்.
எந்த ஊர்லானா?
இல்லை நீ எந்த ஊருன்னு அவங்க கேட்டு சங்கூரணியா?
சங்கூரணி.
அப்போ ஒரு பொன்னூரில் என்ன வேணும்?
அது பொன்னூர் இல்லையா? அவங்க அவங்க
என்ன வேலை வந்த?
எதுக்கு வந்தேன்னு தெரியல எனக்கு.
திணையத்தூர் மண்ணில்
ஆமா ராசா.
நீ பிறந்து வந்த தங்கமுடா,
ஆமா,
உடம்பு கணத்திருச்சு ஆமா உள்வாங்கி 67 நாளாச்சு.
67 நாள் இல்லடா, 6 வருஷம் ஆச்சு.
கதற கண் கலங்குற உங்க பாட்டெங்க அந்த காலத்துல
சரி,
கிழக்கே கிநாடு போய் உங்க கிழவிய கை பிடிச்சாரு உங்க பாட்டேன்.
Correct correct.
கை பிடிச்சு நாளையில வீட்டுக்கு வரம்போகுது.
சரி,
கிழவி முழுகாம இருக்கா.
கை பிடிச்ச நாள்லே முழுகாம இருக்காங்க.
குறி சொல்லி வந்தா ஊன்னு சொல்லணும்.
சரி, ஆ சரி, ம் ம்
என்னடா காரணம்னு பார்க்கும்போது கிழவன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சென்றிங்கி ஓட்டிருக்கான்.
சரி.
போட்ட சென்றிங்கில பலகா பிரிக்கலை, லேசா பிரித்த பலகாயில சல்லி உதுருதுடா.
சென்ட்ரிங் போட்டா சல்லி ஊரத்தாண்டா செய்யும். ஐயோ கொடுமை.
கிழவி பிள்ளை வைக்கிறா.
கிழவி எந்த ஊர்லடா பிள்ளை வச்சிருக்கா?
ஏ உங்க பாட்டை பொண்டாட்டி மயிறு, அப்போ குமரியாத்தான இருந்த கிழவின்னு தான் சொல்லுவான்.
ஆ சரி சரி சரி
பிள்ளை வத்து தூக்கம் போது
சரி.
பிறந்த புள்ள ஆத்தாவுக்கு தண்ணி குடம் தூக்கி வாரேன்.
ஐயோ ஐயோ, காசு எதுவும் 50 ரூபா வச்சிருக்கியா?
ஏன்
நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
எப்போ உங்க ஊர்
பிறந்த புள்ள உடனே தண்ணி குடம் தூக்கி வருதாங்க.
அப்போ வந்து தெய்வங்கள் அப்படி மக்களோட மக்களாக விளையாண்டுருக்குடா.
சரி சரி சரி.
தண்ணி குடம் தூக்கிட்டு வந்து ஆத்தாளுக்கு குளிக்க ஊத்துறேன். செம்பம் வந்து தலையில ஊத்துன கிளவி 3 மாசம் முழுகாம இருக்கா. ஏண்டா
தண்ணி ஊத்துன உடனே 3 மாசம். இது ஒரு கதை, நான் இதுக்கு வர.
ஊன்னு கேளுப்பா, அப்போ நீயே ஆச்சரியப்படுவ.
சரி.
ஆத்தா அடி நம்ம பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு கிழவன் பிள்ளை வத்தா பிள்ளை பால் இல்லைன்னா பிள்ளை கரைக்கிறான்.
சரி அப்படின்னு கிழவன் பாலை குடிச்சிட்டாராங்க.
சந்தையில போய் மாடு வாங்குறாரு.
சரி.
பசுமாட்டை கொண்டு வந்து கட்டித்துறையில கட்டுனா மாட்டுக்கு மடுவை காணோம்.
பசுமாட்டை கொண்டாந்து கட்டினோன்னா மாட்டுக்கு மடுவை காணாம். நம்ம மாட்டு நம்ம பசு மாடா காளை மாடா?
பசுமாடுதான்.
பசு மாட்டுக்கு மடு இல்லை.
மடுவை காணாமுன்னு கிளவி தீப்பட்டிய பொருதி தீக்குச்சியை காட்டுறா, மடுவு கீழ இறங்குது.
சரி. தம்பி கருப்பு, இந்த கதையை சத்த கேளுடா. தீப்பெட்டி காய்ச்சலாம் மாடு இறங்குமாக்கு.
ஏலே தீக்குச்சியை பொருதி காட்டினா அத்தை தண்டி கட்டி தாரே இலகும் போது மடுவை முடுக்கானு ஊன்னு சொல்லு.
தீப்பெட்டி காமிச்சவனா
மாடு சென பிடிக்குது. இங்கே கிளவி முழுகாம இருக்கா. இதுல எது முதையினமுன்னு கிளவி முத்து போட்டு பார்க்கும்போது
சரி.
எதிர்த்த வீட்டுக்காரி வாந்தி எடுக்கிறா.
தெரியாம வந்துட்டான்டா நாடகத்துக்கு. எடுத்த வீட்டுக்காரி வந்து வாந்தி எடுத்தா. கிளவி மாசமா இருக்கும்னு.
அப்ப கிழவி ஆடு ஓட்டி போறாரு.
சரி.
ஆட்டுல கிடாய காணோம்.
அதோட கிழவன் போட்டாரா ஆட்ட. அதான கதை. இது ஒரு கதை.
கிழவிக்கு புள்ள வரக்குது.
சரி.
பிள்ளை பாலு பத்தலைன்னு கதறான்டா.
சரி.
கிழவன் செம்படுத்து பால் பீச்சம் போது
எங்க பால் மிச்சும் போது?
அந்த பசுமாடு என்றுச்சு.
பசுமாட்டில்.
பசுமாட்டில் பீச்ச பீச்ச பால் வருது.
டேய் பீச்ச பீச்ச பால் தாண்டா ஒரு மயிலா வர்றப்ப
கதையை கேளுப்பா.
நீ குடுகுடு போயா வேற.
செம்புல பீச்சுன பால் அண்டா நிறைஞ்சிருச்சு.
செம்புல பீசின பாலும் அண்டா நிறைஞ்சிருச்சு.
மொத்தம் எவ்வளோன்னு கிழவி நிறுத்து பார்க்கிறாரு.
சரி.
மாடு கறந்த பால் 870 லிட்டருப்பா.
சரி தம்பி வர்றேன்டா, நான் போயிட்டு வரணும்.
ஏண்டா
நான் அந்த புழு கேட்டிருக்கேன், ஆகாச புழு, ஆனா இப்படி புழுடா 850 லிட்டரு.
தெய்வ மாடு கறந்து ஊத்துதப்பா.
சரி.
ஊத்தம் போது கண்டு குட்டி பால் குடிச்சு துள்ளி விளையாடும் போது அது அலங்காநல்லூர் மஞ்சு வரட்டு கொண்டு வராரு.
சரி
வாடியில கண்டா வைக்கிறாரு.
சரி.
67 பேரு படுகாயம்னு பேப்பர்ல வருதுடா.
வாடியில் கண்டாவுக்கு 67 பேர்
படுகாயம்.
இருக்கும் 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 இருக்கும்.
ஏன் ஏன் மறந்து பேசுவேன், சம்பளம் வேணுமா?
படுக்க இல்லை இல்லை பருங்காயம் இருக்கும்.
வேணாமா?
நான் அவுத்து இருக்குன்னா இல்லை 80 பேரோட இதாக இருக்கும்.
சாணுங்கடா உனக்கு நான் காமாடு தலைமாடு காக்குறேன்.
சரி
உங்க பாட்டைங்க சாமி தத்துரமா இருக்குடா.
சரி.
வர்ற வையாசியில உனக்கு திருமணம் திருப்பூற்றேன்.
எத்தனை நாளோட கல்யாணம் பண்ணுவாங்க?
ஏய் சொன்னா ஊன்னு கேள்றா. இங்கே இருக்கக்கூடிய 2 பெண்மகளை அழைச்சு வா.
அடே அடே சின்னவனே
அன்னை முனி பின்தொடர்ந்து ஏழரையில் முனரை
அஜய், அடாச்சு அந்த ரெண்டு
தலைய நல்ல விரிச்சு போட்டு தங்க புள்ள ஓடி வாடி.
தலையில வச்சு பட்டு தங்கா புள்ள
ஓடி வர.
தலைய நல்ல விரிச்சு போட்டு தங்க புள்ள ராஜாத்தி நீ ஓடி வாடி.
ஏய் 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 ஏய்
ஓடி வாத்தா ஏத்தா.
ஏய் ஏய்
நீ யாரா? டேய் நீ யாரு? நீ யாருப்பா?
அடா உன்னோட தான் வேலை வந்தேன், யாருன்னு கேட்குற?
தலைய நல்ல ஆத்தா விரிச்சு போட்டு ராஜாத்தி நீ தண்ணிக்கு தண்ணிக்கு போகையில இந்த பிள்ளைய பின்தொடர்ந்த அண்ணன் முனி.
பட்டு
ஏய் பொறுமைசாமி திகட்டாத.
இதை கேட்டா ஏதாவது சொல்லுவேன். இப்போ கொஞ்ச நேரம் விடு, எவ்வளோ நேரம் ஆடுறான்னு பார்ப்போம். சரி யாருப்பா இப்போ யாரு?
வண்டு கரைச்சி பிடிச்சி குண்டியில
ஏலே அப்ப சாமியா இல்லையாடா? நடந்தூரம் நடந்து போனா இந்த புள்ள இந்த ஒத்து தண்ணி என் இறக்கையில பின்தொடர்ந்தேன் அவன் அண்ணே முனி. ரோஜா பூச்சி இலை கட்டி என் ராஜாத்தி நீ போகையில
ஏய்
ரோஜா
ஏய்
இல்லை பேய் வரட்டை கூட்டு வரீங்களா, மாடு கொண்டு வரீங்களாடா?
சாமி ஏய் நோத்தா.
தம்பி என்னடா பயப்படுற?
ஏய் சென்னை பேய் ஓலடாவ நோத்தா நம்மன்னு பேசுறா.
ஏன்? ஏய் தம்பி தேன்றாட்டு முண்டை.
அம்மா உட்கார சொல்லு.
இல்லை எப்போ வந்தாலும் என்னடா பிள்ளையார் கோயிலில் பொங்கச்சோறு வைக்கிற மாதிரி.
அம்மா அம்மா உட்கார சொல்லுங்க சாமி. அப்பா பாரு, சட்டை இல்லை தலையா நல்ல பிடிச்சி போட்டு
தலைய நல்ல விரிச்சு போட்டு எவ்வளவு விரிச்சு போட்டு
ஏய் ஏய் ஏய்
கொஞ்ச நேரம் அடி குத்த வச்சு அடு உள்ள.
ஏய் ஏய்
அடே
பொறுமை சாமி. ஏய்
ஏழை ஏழை மேடை சாச்சி விட்றாங்களா இன்னொரு 10 நிமிஷம் கேட்கக்கூடாது. அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று யோசிச்சிருப்பியா தம்பி? ஆமக்கண்ட உனக்கு வலுவ அற இருக்கு இப்போ பாருவேன். பொம்பளை தானே நோங்குறேன், வேற ஒன்றும் செய்ய மாட்டேன். அந்த பிள்ளைய மண்டி ஓட சொல்லுப்பா.
அம்மா மண்டி போடுண்ணா, மண்டியை போடுறா, வேட்டி அவுக்குறேன். அம்மா வண்டி போட சொல்லு,
உரம் போடுறதுக்கு
மண்டியை போடு. சாமி சத்தம் அங்க திரும்பி ரெண்டு போடு போடுக்கிறேன். அதான் மண்டி போட்டியா?
உடுக்கு மொட்டை நாக்கு முண்டை.
உடுக்குடா சாமி ரெடியா?
என்ன என்ன அடி கிழமை இல்லை, கிழமை இல்லை, எதுக்கு ஒன்ன பின்தொடர்ந்தியா?
கிளம்பையில் கிளம்பையில். ஏய் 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 ஏய்.
ஏலே புருஷன் கூட இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்களா? வேலை
டேய் குண்டி அடிச்சேன் பாத்தீங்க, தலையில அடிக்கிறாங்க.
ஏலே இந்த பொம்பளை பிள்ளைய நான் கொண்டு வர மாட்டேன் வாடு எனக்கு தான் தெரியும். நீங்கள் என்னடா ஓஜியில போல கலவை ஓட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. வாங்கடா தம்பி மணியாசு போல நாலுலேருந்து வரும்போது ஏதாவது பெப்பிக்கால போட்டு ஒட்டிட்டு வா. இது வேற திலுக்கு திலுக்குன்னு மிதப்பு கட்ட மாதிரி. சரி
ஐயா பாட்டு பாருங்க, பாட்டு பாருங்க.
அது நான் பாட்டு பாடவா? நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
ஏய்
இலை 7 கண்ணோட சட்டி ஓட்டிருக்கேன். என்னடா என்ன சொல்ல முடியாது. மயன் சட்டியை கூட எடுத்து ஒரு காலில்
சாமி, இது என்ன பேய் சாமி ஆட்டம் கட்டி ஆடுது கிரகத்துல?
ஆடுகாலி போயிடா.
சரி சரி.
ஏத்தா நீ மண்டி ஓடு.
மண்டி அவர் வந்து வந்து சாமி நீங்க ரெடி, அப்ப நீங்க ரெடி ஆக்கிருங்க.
ஆமா
அவங்க மண்டி போட சொல்றாங்க, நீங்க ரெடி ஆக்கிருங்க.
இருடா. யாரு யாரு உன்னைய பின் தோடந்தா, ஏ பின் தோடந்தா, இந்த கண்ணி மேல வந்தது நீ மாண்டவனா, இந்த அண்ணே முனியாண்டியா பாண்டி முனியா.
ஏய்
ஏய் இது எவனோ ஆம்பளை ஆள் பேய்டாய், ஆம்பளை ஆள் தான் பிடிச்சிருக்க.
இவன்கிட்ட காமாரி பிடிச்ச முடியாது.
எதுக்கு எடுத்தாலும் டவுசர் கழட்டுறா. டவுசரு அடி.
அவளா கலட்டல, இந்த நேரம் கலட்டுற நேரம்.
ஓ டயத்தை பார்க்கல ப்ரோ, சாரி ப்ரோ.
கோச்சிக்கிறா. அம்மா உட்காருங்க.
வெள்ளிக்கிழமை உன்னைய நான் மறைச்சு கட்டுறேன், அதை மறைச்சு கட்டுறேன். வெள்ளி காத்தி சம்பளத்தில் ஒத்த ரூபா தர மாட்டேன், தெருவில் விட்டுருவேன்.
ஐயையோ!
இல்ல நீ தான் சொன்ன நல்லா 1000 ரூபாய் சேர்த்து
ஏரே கொஞ்சமாவது ஒரு அண்ணன் மூத்தவன் எங்கே கொண்டு போய்
இல்லைண்ணா, நீங்க இருக்கையில பழகிக்கிறணும்னா
எதை
இதுதான் டொங்காஸ் கப்பு ஓஸ்.
ஓகே. ஏலே மரியாதை நாளையிலேருந்து கபடி ட்ரையெல்லாம் போட்டு வந்து சட்டி மயிரை போட்டுட்டு வந்துட்டு
வருவியா பக்கத்துல?
ஃபீல் பண்ணுறியா?
இந்த வர்றியான்னு கேட்கறா.
ஏய் பக்கத்துல வருவியா?
சத்த லைட்டா பண்ணு.
வேட்டிய டவுசரை உருவி விட்டுரு.
ஏலே ஏய் ஏய் நீ ஒரு அகராதி மயிராத்தான் இருப்பேன் போல. ஏலே என்ன என்ன நினைச்சி எல்லாமே
இல்ல அவன் கரெக்ட், அவன் தொழிலை செய்யும் தொழிலை தெய்வம்.
அவன் மஞ்ச பண்ணிய.
பெரிய துணிய
ஏய்
ஆ
சொல்லுங்க துணியா துணி
துணிடா
பாட்டு பாட சொன்னாதான் விடுவேன்.
பாட்டு பாடுங்க சாமி. நீங்க
என்ன வேணும் உனக்கு, எது வேணும் ராஜாஜி?
குத்ரா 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 குத்தா குத்தா குத்தா. ஏய் ஏய்
இந்த குண்டான கர்ண கொலை பண்ணிடுவேன். பந்தல அழகரு, பந்தல் அமைப்பாரா அழகரு.
கபடி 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 கபடி.
உன் பலகாக்கி அனத்தம் பிடிச்சிக்கிருச்சு. இப்படித்தான் தவித்தேன் ஒருத்தன் உள்ள போனேன். ஏத்தா உனக்கு என்னடா வேணும் தங்கம்? யாரு உன்னை பிடிச்சா?
உனக்கு என்ன வேணுமா சொல்லுமா.
ஒண்ணுமே.
ஊரு கட்டியிருக்க வேட்டி தான் வேணும் எனக்கு.
வேட்டிக்குள்ள உள்ள வேணாமா?
அது வேணாம், பூதி.
அதுதான் நல்லா இருக்கேன் இந்த நேரம்.
ஏய் அது இன்னைக்கு வார லீவுல
அது பூதி.
அந்த ஊதியா
ஊதியா
ஊதியா பூதியா பாம்பா பால் வேணுமா?
பாம் பாம்.
பேட்டி நல்ல நானும் வாங்கி தாரேன், ஏ வாங்கி தாரேன், கடலை புள்ளைய விட்டும் போடா.
வாங்கித்தாரு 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 வாங்கித்தாரு.
இல்லை பஜனை கிடையாதுடா அது. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு அந்த புத்தி மாறுதான்னு வருது. கரெக்டாக அடிச்சான் பாரு திணையத்து. அதான் அதை எழுத்துட்டு போடா.
அம்மா நீ ரெடியா இருங்க.
அந்த சித்தாலா கூப்பிட்றா.
இன்னொரு ஆள் வர, அவர் லூசு முட்டையில தேவல உருளை கட்டுற மாதிரி அவ
கார்த்தி, எக்காரணத்தை கொண்டு அந்த பேயை என் பக்கம் அட்டாச் இல்லாமல் லாக் பண்ணிடு.
நீங்க தப்பிச்சுக்கிறத நான் மாட்டிக்கிறேன்.
சரத்து
வெள்ளி நல்ல கிழமையில நீயும் விடிய காலம் போகையில
வெள்ளி நல்ல
கிழமையில நீயும் விடிய காலம் போகையில
கோலம் போட்ட தண்ணி உள்ள அத்தனையே சின்ன புள்ள
அடா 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 அடா.
மாட்டை அமைதி, மாட்டினுடைய உரிமையாளர் மாட்டை பிடிக்கவும். துமிழில் கை போட்டு வாழை துமிழில் கையை போட்டு ஐஸை அமுக்கவும்.
ஏலே இவ்வளோ கரெக்டாக புடுறா கார்த்தி.
ஐயோ, இந்த நேரம் வர்றவளவுலாம் என்கிட்ட கேட்டா நான் என்னடா செய்யறது?
இருடா
பாட்ட பாரு கோடாங்கி.
என் கொத்தா ஏமால கைவே கண்டாளி மக. தம்பி ஒழுங்கா ஏலே இந்த தட்டானை பிடிச்சாங்கிட்ட கோடாலி தட்டானை பிடிங்க.
கோச்சுக்கிறாது, எந்த நேரம் அப்படித்தான் இருக்கேன்.
ஏலே இதை போட சொல்லு.
எங்க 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 அப்படி எப்படிமா நின்றுச்சா? கரெக்டா அதே தான்.
மதினி நமத்தோட வாரு பருப்பு கடைஞ்சு திங்கலாமா கொழுந்தா நகத்தோட தாரே கூட்டஞ்சோறு ஆக்கலாமா. ஒரு மதினி ஏ மதினி ஏ மத்தோடு ஏ வாரே வாரே கொழுந்தா நகத்தோடு.
ஏலே
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
என்னடா
அடே அது ஏன் பொண்டாட்டிடா?
தம்பி தம்பி உங்க பொண்டாட்டியா? அப்படியா? அவங்ககிட்ட பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டு அனுப்புங்க. ஏலே நீ பிடிப்பியா அவன் யாரும் அந்த லகடு போட்டு அமுக்கிட்டு இருக்கேன்.
அடே வரையும் பூரா போட்டு அமுக்குறானே, உள்ளேயும் அமுக்குறாங்க வெளியே அமுக்குறாங்க.
வர்ற அளவுலாம் எனக்கு
ஐயா புழு கலர் சட்டி போட்டுக்கிறான்டா. ஐயோ பானை சுத்துதே.
என்னடா 850 லிட்டர் கிரேண்டரா அந்த மாதிரி யாரு? அத்தா நான் இல்லத்தா. ஏய் தம்பி பாடி அங்கிட்டு தூக்கிட்டு போங்களேன்.
இல்ல இல்ல, நீங்க சத்தம் அடிச்சிட்டு விடுங்க.
இங்கிட்டு வாடா தாத்தா. ஏய் ஏய் ஏ எங்கடா 3 பாய் 3 பாய் இங்கிட்டு வாடா தங்க.
எனக்கெல்லாம் தெரியாப்பா, எனக்கெல்லாம் தெரியாது. நான் நாடாம் பக்கம் வந்தாலும்.
அப்படி புடுறா
அடே நான் வண்டி டிரைவர்னே.
தம்பி. அகண்ட மடுவு
பாரியா ஸ்டோனி உன்னை அக்கட்டுமா.
பாடுறேன்.
சிங்கினா சிங்கி அடியா சிரிச்சா நெத்தி அடியா மஞ்சி வளைஞ்சு கும்மி அடியா அரியா அரியா அரியா. சிங்கினா சிங்கி அடியா சிரிச்சா நெத்தி அடியா மஞ்சி வளைஞ்சு கும்மி அடியா பிறந்தா பிறக்கணும்.
குருவிருப்ப எங்கடா சிங்கினா சிங்கடி பாடி இருக்கு.
இல்லை நீங்க பண்ற வேலைக்கு இப்படி ஆயிட்டேன்டா நானு.
சிங்கினா சிங்கடியா?
நீங்க ஏலே என்னை எவனாவது ஒருத்தையும் மதிச்சுக்கிறாரா?
நீ சிங்கி அடிக்கிற, நீ சிங்கி அடிக்கிற, அவன் குண்டி அடிக்கிறான்.
சின்ன
அத்தா வண்டி ஓடுத்தா.
அவங்க அக்கா சொல்றாளா விடுங்கடா.
அத்தா அத்தா உட்காருத்தா கொஞ்சம் உட்காரு உட்காரு.
அடங்கா மாதிரி பேயா இருக்கும்.
அம்மா உட்காருங்கம்மா.
அந்த தண்டி பொம்பளை நீ அடக்க முடியலையா? நீ வாடா உன்னைய.
ஐயா ஐயா, நாங்களும் சென ஊசிலாம் போட்டு பார்த்தோம். இவன் போசு மரோட அத்துருச்சு.
இல்லை
இந்த அத்திலா ஆமா நல்லா தூக்கி விரிச்சுக்கடா. தம்பி பிளேட் இருக்காடா?
கழுத்து செத்து போ.
கட்டிங் சாவிங்கள இறங்கிட்டு.
ஏத்தா இங்க பக்கத்துல உட்காருத்தா.
அம்மா உட்காருங்க. ஆ அப்படியே அல்ல பாவடையை கழட்டுங்க.
வாழ்ந்த காலம் அட கொஞ்ச காலம் இந்த சின்ன புள்ள
புள்ள
சின்ன புள்ள என்ன செஞ்சு ஆத்தா இது ரோசா காரிடா என் அழகு வடியுதுடோய் அரும்பு குறையாம ஏழை இருங்க.
அம்மா குனிஞ்சு ஆடாத பின்னால அடிக்க திர்றாங்க. குனிஞ்சு ஆடாத நிமிந்து நின்று லூசு முண்டை அடிக்க போறாங்க, கப்பை கிழிக்க போறாங்க.
இவ யாரா ஏழை என்னமோ போஸ்ட் மரத்துக்கு இழுவ கம்பி கொடுக்குற மாதிரி.
இவன் வந்ததுல அதே வேலை தான் பாக்குறேன்.
இவன் ஒன்றும் பண்ணலையா? ஒன்றும் பிடிக்கிறியா இல்லை போய் அமுக்குறேன்?
செல்லம்
சின்னப்பரிச்சாலி மையன் மந்திரம் பண்ணி அங்கே வர கார்த்திராஜா டேலே.
அண்ணா கத்தாதிய, இப்பதான் கரெக்ட் பண்ணிருக்கேன்.
அடே நான் கட்ட முடிச்சேன்டா.
ஆ
அண்ணா நீங்க ஊருக்கு போங்கண்ணே.
ஆ
ஏய், நான் வச்சுக்கிட்டேன். நீ கட்டினவே நான் வச்சுக்கிட்டேன்.
அண்ணா நீங்க கட்டினாலா?
தம்பி
ஐயோ தலை காலை புலந்துருச்சே.
ஐயா நீங்க ரேப்பு கீப்பு கேஸ் போட்டுறாது, என் மேலாம் எந்த இதுவும் போட்டுறாது, கும்பிடுறேன் நான் விருந்தாடி வந்தாலும்.
தம்பி அதை போட்டு எலும்பு கிளம்ப முடிச்சு போறாயடா.
நல்ல வேலை. அன்னாரின் இறுதிச் சடங்கு சரியாக 6 மணி அளவில் நடைபெறும். அனைவரும் தெள்ளாக RS.மங்களம் கம்மாக்கி வரவும். பாடி மாதிரியே கிடக்கானா
என்னடா மகமாய் நாடகத்துல மைசாசுர அரக்கன் அழிச்சது மாதிரி நிக்கிறா இவன் பாரு.
அப்பா. நல்லா முன்று அவன் கருண கிழங்கு தெரியுதுடா
தம்பி இந்த கடாயை உரிச்சா எனக்கு செப்பக்கறி மட்டும் கொடுங்க.
எனக்கு. கல் அம்மா இங்க வாங்க, நல்லா ஆச்சிருங்க வாங்க.
உனக்கு என்ன வேணும் ஆத்தா? ஏது வேணும்? ஏ ஏது வேணும்?
என்ன வேணும்
ஏ என்ன வேணும்?
என்ன வேணும் ஏது வேணும்?
ஏது வேணும் சொல்லுதா.
அதெல்லாம் நான் தான் வேணும் அம்மா.
கார்த்திக் ராஜா குஞ்சு வேணும்.
இப்ப வேணாம், ஒரு 30 நாள் பொருடா.
ஏன்
தீபாவளி 4ஆம் தேதியிலேருந்து உனக்கே தாரம்னு நான் ஒப்பு கொண்டுறேன்.
உப்பு கண்டம் கொடுக்குறியா?
ஆமா உப்பு கொண்டா ஒரு மொண்டு திங்கட்டு.
கோழி குஞ்சு ஒன்றும் வாங்கித்தாரேன் வாங்கித்தாரேன். ரோஜாக்காரி நீ ரோஜாக்காரிடா.
வேணாப்போ. ஒரு குஞ்சு வச்சுன்னு என்ன பண்ண?
ஐயா அது ஒரு செட்டா தான் வேணுமா?
ஒரு குஞ்சு வச்சுன்னு என்ன பண்ண?
அம்மா அம்மா நீக்குற கம்பெனி இருக்கு வேணுமா?
7 குஞ்சு வேணும். நாட்டு குஞ்சா கொடுப்பா.
நாட்டு கொஞ்சம் நீ கொண்டு வருவ. தம்பி நீ நிக்கிறத வா இல்லடா.
இல்லை, அவன் என்னடா பின்னாடி தேங்காய் வளர்க்குற மாதிரி நிற்கிறத வந்துட்டான்டா.
டேய் டேய், இங்க வாடா, இங்க வாடா, பக்கத்துல உட்கார்றா, உட்கார்றா இங்க.
எந்த நேரம் பார்த்தாலும் குண்டி முன்னால நிக்கிறது கையை
டேய் உட்கார்றா முத இங்க.
உட்காரா. டீச்சர் கேட்கறாங்க, உட்காரு.
சொல்லுப்பா, குஞ்சு தரியா போறேன்.
அம்மா கரெக்டா இருக்குமா பாருங்கம்மா.
ரெட்டை குஞ்சு நானும் வாங்கித்தாரேன், ஏன் வாங்கித்தாரேன், ஏத்தா அத்தை வாங்கி தரேன்.
ஏய் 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 ஏய்.
அம்மா உனக்கு என்ன குறை அதை சொல்லுங்க. மழை.
என்னது என்ன வேணும்?
இருடா, பேச விட்றா, மூணு காசு முட்டை.
சரி சரி சரி.
என்னத்தா வேணும்?
சுருட்டு,
கார்த்தி சொல்லிட்டு இருக்காப்பா.
MKR சுருட்டு வேணும்.
இல்ல அது சுருட்டு இல்லம்மா, அது பீடி. நமக்கு கருப்பு சாமி சுருட்டு இருக்கு வேணுமா?
அவன்
அது சர்வ பூதி, அது ஒட்ட பூதி.
இது மருது சுருட்டு. எனக்கு எந்த சுருட்டு தான் உனக்கு? நீக்குலக்காரன் சுருட்டு இருக்கு ஒரு
பத்த வைக்க முடியாதுன்னு இவே.
பதனி சுருட்டு இருக்காப்பா?
தம்பி சுருட்டு வேணுமா?
அது சுருட்டோட புளிப்பு.
ஏப்பா பதனி சுருட்டு இருக்கா?
இல்ல இல்ல, அந்த சுருட்டு லீவுல இருக்கு.
அது வேண்டாம் என் புருஷன். டேய்
அந்த புருஷனா
ஏத்தா அவன் தூக்கிட்டு போங்கடா. ஆத்தா தர்றேன் போ.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குஞ்சு தருவீல்ல?
வெள்ளிக்கிழமை என்ன வியாழக்கிழமை நைட்டே கொண்டு வந்துடுறேன்.
கொண்டு வந்துடுறாங்க, கொண்டு வந்து அலசிருங்கடா. ஆனா கடைசி வரைக்கும் அவன் லோடு மேல தாண்டா இருந்தேன். அந்த யானை முண்டை
வீட்டுல அரிசி மூடை ஏத்துறேன், இங்க இந்த பிள்ளை ஏத்துறேன்.
ஹலோ ஹலோ ஹலோ. இது வரையிலும் இந்த கீழக்கோட்டை மண்ணிலே நாடகம் பார்த்த அத்தனை உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. எத்தனையோ ஊர் போயிருக்கோம். கீழக்கோட்டை கிராமத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. என்னென்னா இந்த ஊரினுடைய மக்களுடைய ஒற்றுமை தொடர்ந்து இந்த தாயினுடைய அருள் பெற்று வருடந்தோறும் முளைப்பாரி தரவாம் போட்டு நீங்கள் அத்தனை பேருமே இதே ஒற்றுமையோடு இந்த உலகம் உள்ளவரை இந்த கீழக்கோட்டையினுடைய இந்த திருவிழா நடக்க எல்லா உள்ள அந்த 18ஆம் படியான கள்ளிச்சேரி காளிமுனி அந்த மாரியம்மனை வேண்டி சார் சார் ஹலோ ஹலோ. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத, கீழே கொட்ட பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா கீழே கொட்ட பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே. கீழே கொட்ட பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீரமுள்ள சாமி ஐயா ஊர காக்கும் தெய்வம் ஐயா.
வீரமுள்ள சாமி ஐயா, ஊரக்காக்கும் தெய்வம் ஐயா.
உயரமுள்ள சாமி ஐயா ஊர காக்கும் தெய்வம் ஐயா. அத்திமர பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா அத்திமர
அத்தி மர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு.
காட்டு வள்ளி போற பொண்ணு கவலைப்படாத. காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. கீழே கொட்ட பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா கீழே கொட்ட பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. நாயத்துக்கு கட்டும் பட்டான் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்.
நாயத்துக்கு கட்டுப்பட்டோம், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டோம்.
நாயத்துக்கு கட்டும் பட்டான் நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத.
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத.
கீழே கொட்ட பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா கீழே கொட்டை சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு.
கீழே கோட்டை ஊரு.
ஆமா கீழே கொட்ட பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு.